என் பேர் வந்து சமிருத்தி தாரா. மையல் மூவியில் ஹீரோயின் தான். இப்போ மூவி பார்த்துட்டு தான் இப்போது இங்கே நிற்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
நீங்க ஆடியன்ஸோட பார்க்கும்போது எப்படி இருந்தது படம்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அது வந்து எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடைக்கல. இன்னைக்கு அம்மாவோட பர்த்டே தான். அம்மாவுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம். உங்களெல்லாம் வெளில பயங்கரமா புகழ்ந்து போயிருக்காங்க.
ஆமாம்
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இதே மாதிரி நடிக்கணும்னு தோணுதா?
ஆமாம், கண்டிப்பாக. அது எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்கும். இந்த எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட கிடைக்க மாட்டாங்க. எல்லாரும் ஆசை இருக்குவாங்க. ஆனால் அது எனக்கு கெ கிடைச்ச ஃபர்ஸ்ட்ல தமிழ் மூவி தான் இது. இதுல வந்து இவ்வளோ நல்லா ஒரு க்ரூ கூட செய்யறதுக்கு கடவுள் அவ்வளோ ப்ளஸ் பண்ணணும். அது எனக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இந்த கிராமத்துல எல்லாம் போய் எடுத்தாங்க ஓகேங்களா?
ஆமாம்
அங்க இருந்த கஷ்டம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இல்ல அவங்க படுற கஷ்டம் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா கேமரா எங்கெங்கேயோ வச்சிருக்காங்க, ஒரு ஒரு ஆங்கிளும்.
ஆமாம்.
ஸோ அவங்க படும்போது நீங்க எப்படி இருந்தீங்க?
இல்லை, இதில் வந்து கஷ்டம் அப்படி இது வரைக்கும் தோணவே இல்லை. என்னென்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து செஞ்சது. என் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு சாப்டர் தான் மையல் மூவி. அது forty five days three months வந்து நான் வாழ்ந்துட்டே இருந்த மாதிரி தான் எனக்கு தோன்றுறது. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அல்லி கேரக்டரும் அப்படி தோணுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ரெண்டு எரும மாடு கூட இருக்கிற, அது கூட ரொம்ப கம்பெனியாக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அதில் எல்லா ஜேர்னி அதில் வந்து இருக்கிற எல்லா சீன்ஸுமே வந்து ரொம்ப ஆசையாக செஞ்சாங்க. என் லைஃப்பில் வந்து அல்லின்னு ஒரு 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 கேரக்டர் இல்லை, அது வந்து ஒரு ஜீவனாக நினைக்கிறேன்.
நீங்க படம் பார்க்கும்போது என்கிட்ட வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நான் இந்த சி- ஒரு சில சீன்ல நான் சொல்லக்கூடாது, ஒரு சில சீன்ல வந்து நான் அழுதேன், ஒரு டெட் சீன்ல.
ஆ ஆ ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? நீங்க எமோஷன் ஆகுனீங்களா படத்தை பார்த்து?
அது வந்து அந்த எல்லா சீன்ஸுமே வந்து ஹார்ட்ல வந்து டச் ஆயிடுச்சு.
ம்.
கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மூவி வந்து கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க. ஒரு வாட்டி பார்த்தா உங்களுக்கு வந்து அது புரியும்.
ம்.
கண்டிப்பா வந்து பாருங்க.
மூவி வந்து போன்லயோ இல்ல எதுலயோ பார்க்க வேணாம், தியேட்டர்ல வாங்க அப்படின்னு சொல்ல.
ஆமா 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 கண்டிப்பா நீங்க ஃபோன்ல பார்க்க கூடாது ப்ளீஸ். அது ரிக்வெஸ்ட் தான். நீங்க வந்து கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு கொடுக்குற பைசாவுக்கு நீங்க ஹாப்பியா இந்த மூவி பார்த்து உங்களுக்கு ஹாப்பியா இறங்கலாம். அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கை வச்சு சொல்றேன்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel.